தூத்துக்குடியில் மழை வெள்ள பாதிப்புக்கு உள்ளான பொதுமக்களுக்கு ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் தினந்தோறும் 60,000 உணவுப் பொட்டலங்களை வழங்கி வருகிறது. மழை வெள்ளம் பெருக்கெடுத்து மூழ்கி போயுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக படகுகள் பயன்படுத்தப்பட்டன. 60,000 உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. 1,00,000 உணவுப் பொட்டலங்கள் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, சென்னை, டிசம்பர் 26, 2023. சமீபத்தில் தமிழ்நாட்டில் மழை வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய பாதிப்புகளை ஒட்டி தரமான தாமிர உற்பத்தியாளரான ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் உடனே களத்தில் இறங்கியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அத்தியாவசியமான மீட்பு பணிகளை இந்த நிறுவனம் செய்து வருகிறது. இது சமூகத்தின் நலனில் அக்கறை கொண்டுள்ள ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் நிரூபிப்பதாக அமைந்திருக்கிறது. வரலாறு காணாத மழை வெள்ளத்தினால் ஏராளமான பாதிப்புகள், மக்கள் ஓரிடம் விட்டு இன்னொரு இடம் செல்ல வேண்டிய அவசர நிலை. இந்த அவசரத்தை புரிந்து கொண்ட ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் உடனே தன்னிடமுள்ள வசதி வாய்ப்புகளை ஒருங்கிணைக்க தொடங்கி இருக்கின்றது. ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனத்தின் மனிதநேய பிரிவு பாதிக்கப்பட்ட மக்களுக்காக துயரை துடைப்பதற்காக உடனடியாக உதவிகளை வழங்க தொடங்கியது. அதன் மூலம் பாதிக்கப்பட்ட சமுதாயங்களை மீள் கட்டமைப்பு செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இந்த நிறுவனத்துக்கு இருக்கிறது. முழுமையான மீட்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக மழை வெள்ளத்தினால் மூழ்கி போன பகுதிகளைச் சேர்ந்தவர்களை காப்பாற்றுவதற்காக ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் படகுகளை பயன்படுத்தியது. சமுதாய நலனையே தன் நலனாக கொண்டிருக்கும் ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனத்தின் ஈடுபாட்டை நிரூபிக்கும் விதமாக அனைத்து மீட்பு நடவடிக்கைகளிலும் தேர்ந்த பயிற்சி பெற்ற வல்லுநர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் தனது அணையா சமையல் கூடத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் 60,000.